ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Goldy Kitchen. நான் உங்கள் விபின். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து மொட்டை மாடியில் நம்ம வந்து Lilly plant வளர்க்குறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் முன்னாடி. ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு குட்டி பாட்டில் வச்சுருந்தோம். பட் அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து அது வந்து டையாக ஆயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ மறுபடியும் நம்ம வந்து இப்போ ஒரு பிளான்ட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற ஏரியில் இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அங்கேருந்து அந்த Lilly plant வந்து வேரோட எடுத்துக்கொண்டு நம்ம வந்திருக்கோம். ஸோ அந்த பிளான்ட்டை இன்றைக்கி நம்ம வந்து எப்படி வைக்கிறது, வச்சு எப்படி இது பண்ணால் அதன் ஃப்ளவரிங் வருங்கிறது வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ஏற்கனவே போட்டிருந்த அந்த வீடியோவோட ஒரு கிளிப்பிங் தான். ஸோ இது ஏற்கனவே நம்மகிட்ட இருந்துச்சு. பட் என்ன நம்ம கவனிக்காமல் விட்டதுனால ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் அது வந்து டை ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி இப்போ வந்து நம்ம மறுபடியும் ஃப்ளவரிங்கில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். ஸோ அதனால் நம்ம மாடியில் வந்து நிறைய வகை ஃப்ளவர்ஸ் வந்து ஆட் பண்ணணும். ஏன்னா இந்த சம்மரில் வந்து ஃப்ளவர்ஸ் நல்லா வரும். அதுக்காக வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இந்த லில்லி பிளான்ட்டும் வச்சோம் அப்படின்னாச்சுன்னா அதுவும் நம்மளுக்கு ஃப்ளவரிங் கொடுக்கும் அப்படிங்கிறக்காக Lilly plant வந்து இந்த வாட்டி நம்ம ஆட் பண்ணுறோம். வாங்க எப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து ஏரியிலேருந்து தண்ணி வந்து ஆல்மோஸ்ட் ட்ரை ஆயிடுச்சு. அதனால நல்ல பெரிய பிளான்ட் வந்து ஒரு 2-3 பிளான்ட் வந்து நான் ஒரு கவரில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேர்கள் இருக்காது. அதனால் நீங்கள் பிடிச்சி இழுத்திங்கனாலே ஈஸியாக வந்துடும். ஆனால் நான் இப்போ எடுத்துகிட்டு வர நேரம் பார்த்தீங்கன்னா ஃபுல் சேரோடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் கொஞ்சம். ஏன்னா அந்த சேர் இருந்துச்சுன்னா ஈஸியாக வளருங்கிறக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ இந்த கண்டெய்னரில் தான் நம்ம இந்த பிளான்ட்டை வைக்க போகிறோம். ஸோ அது வைக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த வாட்டி வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா கொஞ்சம் பெரிய பாட்டில் வைக்க போகிறோம். ஏன்னா லாஸ்ட் டைம் சின்ன மண் தொட்டியில் வச்சு உள்ளால வச்சிருந்தோம். இந்த வாட்டி ஒரு பெரிய தண்ணி கேனில் வந்து பாதி அளவுக்கு உள்ளதில் கட் பண்ணி அதில் இந்த பிளான்ட்டை நம்ம வைக்கிறோம். ஸோ இப்போ பார்க்குறது நீங்கள் அதான் வச்சுருக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மண் கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே இந்த சேர் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அது இல்லாமல் நீங்கள் உங்களோட கார்டன் சாயில் போட்டுக்கலாம். அதே போல் உங்கள்கிட்ட தொழு உரம், அதாவது மக்கிய மாட்டு எரு இருந்துச்சுன்னா அது போட்டுக்கலாம். அதே போல் கம்போஸ்ட் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் இப்போ கம்போஸ்ட்டு தான் போட்டிருக்கேன் இந்த வாட்டி. போட்டு மேலே வந்து கார்டன் சாயில் நான் ஃபில் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பிளான்ட் வந்து நிறைய இருக்கிறதுனால வந்து நம்ம வந்து ஒரே பாட்டில் தான் நம்ம வச்சுருக்கிறோம். ஆக்சுவலாக ஒரு 2 பாட்டில் வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். பட் நம்மளோட கண்டெய்னர் சைஸ் சின்னதாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த ஒரு இதில் மட்டும் இந்த வாட்டி வச்சுருக்கிறேன். ஆனால் மண் வந்து இந்த வாட்டி கொஞ்சம் நிறையா வச்சுருக்கிறதுனால பிளான்ட் வந்து நல்லா சர்வைவ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாட்டில் வந்து மண் கொட்டு வச்ச பிறகு அதை வந்து அப்படியே அந்த இதுக்குள்ளால் வச்சிடலாம், தண்ணிக்குள்ளால் வச்சிடலாம். உங்கள்கிட்ட தொட்டி இருந்துச்சுன்னா தொட்டியில் வைங்க, இல்லை இந்த மாதிரி கண்டெய்னர் இருந்தால் கண்டெய்னரில் வச்சுட்டு தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா கீழே இருந்தே ஃபில் பண்ணுங்கள். டேரெக்டாக அந்த பாட்டில் ஊற்றிறாங்க, தண்ணி வந்து ஃபுல் அழுக்காயிடும். ஸோ அதனால் வந்து தண்ணியை வந்து கீழே சைடில் ஃபில் பண்ணிங்க அப்படின்னா அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி வரும். ஸோ அந்த மண் அப்படியே கீழே இருந்தே ஈரமாகிட்டே வரனால வந்து உங்களுக்கு அந்த சேரோ அந்த மாதிரி தண்ணி வந்து கலங்காது. அப்படி சப்போஸ் நீங்கள் அப்படி விட்டால் கூட 1 or 2 டேஸ்க்குள்ளெல்லாம் வந்து அது செட்டில் ஆகிரும் கீழே.
ஸோ நம்மளுக்கு இப்போ மண் வந்து மிக்ஸ் ஆகக்கூடாதுங்க, நம்ம கீழே இருந்து தண்ணி விட்டுட்டு வரோம். அதே போல் இப்போ நீங்கள் பார்க்குறதுல பார்த்தீங்கன்னா எல்லா இலைகளும் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் நம்மளோட கண்டெய்னர் சைஸ் வந்து சின்னது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து அது வந்து எல்லாமே டை ஆகிடும். அதாவது இன்னொரு 1 or 2 வீக்ஸ்க்குள்ளால இப்போ ஏற்கனவே இருக்கிற இந்த லீஃப் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செத்து போயிடும். அதுக்கப்புறம் வர இலைகள் தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இந்த கண்டெய்னருக்கு ஏற்றாப்புல நம்மளுக்கு அது வந்து அந்த வளர்ச்சி கொடுக்கும். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மற்ற செடிகள் கொடுக்குற போல் ஒரு 2-3 மாதங்களுக்கு ஒருக்க வந்து நம்ம வந்து ஏதாவது வந்து உரங்கள் வந்து உள்ளால் கொடுக்கலாம். தொழு உரமோ இல்லாட்டா வந்து கம்போஸ்ட் வந்து டைரெக்டாக வந்து நம்ம கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க நேரம் இலைகள் அவ்வளோ மேலே தான் இருக்குது, தண்ணிக்கு மேலே இருக்குது. ஸோ இது வந்து ஆஃப்டர் ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம பிளான்ட் வந்து கரெக்டாக அந்த கண்டெய்னருக்கு செட் ஆகி ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வெயிலில் வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு ஃப்ளவரிங் கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல வெயில் படுற இடத்துல வந்து இதை வைங்க. நம்ம இதில் வந்து வேறையும் ஒரு சில செடிகள் உள்ளால போட்டிருக்கோம். அது இல்லாமல் ஃபிஷ்ஷும் இப்போ போட்டிருக்கோம். ஸோ ஓரளவுக்கு நிறைய இலைகள் வந்துச்சு. அந்த இலைகள் வர சைஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கண்டெய்னருக்கு ஏற்றாப்புல அட்ஜஸ்ட் ஆகி சின்ன சைஸில் இப்போ இலைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. அதே போல் ஆனால் ஃப்ளவரிங் வந்து ஓரளவுக்கு அதே இது இருக்குது. ஆனால் ஃப்ளவர் வரது பார்த்திங்கன்னா 1 or 2 flowers தான் இப்போ வந்துட்டுருக்கு. ஸோ தொடர்ந்து ஃப்ளவரிங் கொடுத்துட்டே இருக்குது. ஸோ இது ஆஃப்டர் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு அப்புறம் எடுத்த இது. ஸோ நல்லாவே பிளான்ட் இருக்குது. ஸோ இதே போல் நீங்கள் வந்து லில்லி பிளான்ட்டை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து ஃப்ளவரிங் இருந்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்சால் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து Lilly plant வளர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோட அப்டேட் இவ்வளோ தான். ஸோ அடுத்து வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.